om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, கர்ம வினைகளால் நீ பட்ட கஷ்டமெல்லாம் முடிந்து உனது கர்ம வினைகளை நீ கழித்தும் விட்டாய். இதை கேட்கும் போதே இனி உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிடும். இனி நீ வருத்தப்பட அவசியமே இல்லை என் செல்வமே. இந்த உலகத்தில் நீ பிறக்கும் போது எதை கொண்டு வந்தாய், இப்போது எதை கொண்டு செல்ல போகிறாய்? தேவையில்லாமல் எதையும் நினைத்து குழப்பிக்கொண்டு மன நிம்மதியில்லாமல் வாழ்வதை விட்டுவிட்டு என்ன கிடைக்கிறதோ என்ன உன்னிடம் இருக்கிறதோ அதை கொண்டு சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். இது வேண்டும் அது வேண்டும் என அலைந்து திரிந்து உன் நிம்மதியை இழந்து விடாதே என் செல்வமே. உனக்கானது எதுவோ அதை நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன். தேவையற்றதை நினைத்து குழப்பம் கொள்ளாமல் நிம்மதியோடு இரு. அப்பா முருகா, எனக்கு சொத்து பணம் நகை எதுவும் வேண்டாம். நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான உடல் இருந்தால் போதும் என கேட்கக்கூடிய அளவிற்கு உன்னை பல பிரச்சனைகள் பாடாய்படுத்துகிறது. உனக்கும் உன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆரோக்கிய குறைபாடு வேறு ஏதாவது வந்து கொண்டே இருக்கிறது என்பதை நான் அறிவேன். அதனால்தான் எல்லா விஷயங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் உனது உடல் ஆரோக்கிய குறைபாட்டையும் சரி செய்யக்கூடிய அளவிற்கு உனது கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக ஓடி வந்துள்ளேன். நீ வேண்டிய வரத்தை அப்படியே உனக்கு அளிக்கப் போகிறேன் என் செல்வமே. இனி கவலை கொள்ளாதே. வெற்றியை ஏற்றுக்கொண்ட உன் மனம் தோல்வியை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. வெற்றியடைந்தால் சந்தோஷப்படுகிறாய், தோல்வி அடைந்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் வருத்தப்படுகிறாய். அதனால் தானே குழப்பத்தில் இருக்கிறாய். நீ நினைத்தது நடக்கவில்லையே என வருத்தப்பட்டு வேதனைப்பட்டதெல்லாம் போதும். தோல்வி என்பது உன்னை திருப்பி எழுந்து குறைகளை திருத்திக் கொள்வதற்கான அறிகுறிதான். இனிமேலும் மனம் தளராமல் என்ன நடந்தாலும் உன் அப்பன் முருகன் என் பொறுப்பில் விட்டுவிட்டு உனக்கான வேலைகளையும் கடமைகளையும் செய்யப்பார். மனிதர்களின் ஆற்றல்களை அறிந்துதான் அவரவர்களுக்கு ஏற்ற வாய்ப்புகளை நான் வழங்குவேன். அதை பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் உயர்வதும் தாழ்வதும் உன் கையில் தானே இருக்கிறது. நான் உனக்கு கொடுத்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி உன் வாழ்க்கையை வளமாக்க முயற்சி செய். நீ எவ்வளவு போராடினாலும் உன்னால் முன்னேற முடியவில்லை என்றுதானே உன் முன் ஜென்மத்தை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நான் என்ன பாவம் செய்தேனோ, என்ன கர்மாவால் இப்படி கஷ்டப்படுகிறேனோ, என் வாழ்வில் நல்லதே நடக்கவில்லையே, நான் எதை செய்ய போனாலும் தடங்களாகவே இருக்கிறது என இதற்கெல்லாம் காரணமாக உன் கர்மாக்கள் இருக்குமோ என நீ யோசித்ததெல்லாம் சரிதான். ஆனால் இப்போது உன் கர்ம வினைகளையெல்லாம் நான் கழித்து விட்டேன் என் செல்வமே. இனி எல்லாமே நீ நினைத்தது போல் நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து முடியும். உனக்கு என்ன வேண்டுமென்று எல்லாவற்றையும் அறிந்த நான் எந்த குறையும் இல்லாமல் உன்னுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து உனக்கான நிறைவையும் கொடுக்கப் போகிறேன். உனக்குள்ளேயே நீ நேர்மறையாக யோசனை செய். இனிமேல் தவறாக நடந்து விடுமோ என்ற எண்ணம் உனக்குள் வரவே கூடாது என் செல்வமே.
எல்லாமே எனக்கு நல்லபடியாக நடக்கும், நான் தான் ஜெயிப்பேன், நான் நினைத்த விஷயம் நிச்சயம் நடக்கும் என நேர்மறையாக எல்லா விஷயங்களையும் யோசிக்கக்கூடிய வகையில் உன் மனதை நீ பழக்கிக்கொள். அதுதான் உனக்குள் மிகப்பெரிய தன்னம்பிக்கையை உருவாக்கும். தன்னம்பிக்கை உனக்குள் இருக்கிற வரையிலும் நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். உன் மனதில் நீ செய்யும் விஷயங்களையெல்லாம் சரிதான் என்பதை முதலில் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை உருவாக்கிக் கொள்வாயா? உனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கையே நீ முன்னேறுவதற்கான வழிகளை காட்டும். அவசரப்படாதே. நீ நினைத்த எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கு வெற்றியை கொடுக்கத்தான் போகிறேன். நீ நினைத்தது போலவே சில நிகழ்வுகள் நடக்கவில்லை என வருந்தப்பட்டதெல்லாம் போதும் என் செல்வமே. நீ நினைத்தது நினைத்தபடி அப்போது நடந்திருந்தால் பல பாதிப்புகள் உன் வாழ்வில் உருவாகி இருக்கும். அதை தடுக்கத்தான் நான் அப்போது அதை செய்யவில்லை. இப்போது உனக்கான சரியான நேரத்தில் எல்லா விஷயங்களையும் சரி செய்து நல் மாற்றங்களையும் உருவாக்கப் போகிறேன். உனக்கு எந்த நேரத்தில் எது நடந்தால் அது உனக்கு நல்லதாக முடியும் என்பதை அறிந்தவன் நான் தானே. அதனால்தான் இப்போது சரியான நேரத்தில் உனக்கான விஷயங்களை உன் விருப்பம் போல நிறைவேற்ற வந்துவிட்டேன். நீ நினைத்தது நடக்கவில்லை, ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை, தோற்று போய் விட்டோமே என உடைந்து போய் நிற்பதை காட்டிலும் தோல்விதானே என உறுதியுடன் எழுந்து வா. தன்னம்பிக்கையோடு நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் போதும், அடுத்த அடி தானாகவே வெற்றி பயணத்தை நோக்கி போய்விடும் என் செல்வமே. உன் மனமும் உடலும் எப்போதும் தைரியமாக திடகாத்திரமாக இருந்தால் அதுவே போதும். அதன் மூலமாகவே நீ நிச்சயமாக வெற்றியை பெற்று விடுவாய். உன் வாழ்க்கையின் ஆக்கமும் அழிவும் விதிவசத்தால் நிகழ்வது கிடையாது. உன் வாழ்க்கைக்கான நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அது இதுநாள் வரை நீ நினைத்த நல்ல எண்ணங்களாலும் தீய எண்ணங்களாலும் தான் நிகழ்கிறது என்பதை புரிந்து கொள். நீ நேர்மையாக வாழ்ந்து பார். எத்தனை துரோகிகள் உன்னை நோக்கி இருக்கிறார்கள் என்பதை உன்னால் புரிந்து கொள்ளும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. எல்லா விஷயங்களும் இனி நல்லதாக நடக்கும் என்று நம்பிக்கையோடு வாழப்பார். சில இடங்களில் பொறுமையாக நீ இருந்துதான் ஆக வேண்டும். நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் உன் அப்பன் murugan மீது பக்தியோடும் பாசத்தோடும் காத்திருந்தாலே உனக்காக எழுதப்பட்டவை எல்லாமே தானாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். ஏனெனில் உன் வாழ்க்கையை சரியாக எழுதி வைத்தது உன் அப்பன் murugan நான் தானே. அப்படி இருக்கும்போது எதுவும் தவறாக நடக்கும்படி நான் எப்படி விட்டு விடுவேன்? உன் ஆசையை நீ நினைத்தது போல அப்படியே உனக்கு நிறைவேற்றி தரத்தான் போகிறேன். சில அவமானங்கள் மூலமாகத்தான் உன் வாழ்க்கையை எப்படி சரியாக வாழ்வது என நீ கற்றுக்கொண்டுள்ளாய். அவமானத்தை எப்போதும் தவறாக நினைத்து வருத்தப்படவோ வேதனைப்படவோ செய்யாமல் எல்லாமே ஒரு அனுபவம்தான் என நினைத்துக்கொள். உன் வாழ்வில் எல்லா வெற்றிகளையும் நீ பெறுவாய். உன்னை அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றில் தன்மானம் என்கிற ஒன்றே உனக்கு இல்லாமல் போயிருக்கும் என் செல்வமே. இனிமேலும் நீ கவலை கொள்ளக்கூடாது. எல்லா வெற்றிகளையும் மிக பெரிய அளவில் நீ பெறுவதற்கு நான் உன்னை தயார் செய்து விட்டேன். இனி நீ நினைத்தது மட்டும்தான் நடக்கும். அதுவும் சரியாக வெற்றிகரமானதாக உயர்வானதாகவே நடக்கும். நீ பெற்றதையெல்லாம் ஒரு நாள் தொலைத்து விட்டாலும் கவலை கொள்ள வேண்டாம். ஏனெனில் அதை காட்டிலும் மிகப்பெரியதை நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே.
கிடைத்ததெல்லாம் ஒரு நாள் தொலைந்து போகலாம். உனக்கு பிடித்த விஷயங்கள் கூட பிடிக்காமல் நீ வெறுத்து போகலாம். ஆனாலும் உன் வாழ்க்கையில் இன்னும் பல நாட்கள் இருக்கிறது தானே. நிச்சயமாக அதன் மூலமாகவே உனக்கான நிரந்தரமான நிம்மதியை நான் கொடுப்பேன். எதுவும் தவறாக உன் வாழ்வில் அமையாது. நிரந்தரமில்லாத விஷயங்களை விலக்கிவிட்டு நிரந்தரமான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். எதிர்ப்பு எங்கு இல்லையோ, நீ நினைக்கிற விஷயங்களுக்கு எதிராக எப்போது பல விஷயங்கள் நடக்கிறதோ அப்போதே நீ வெற்றியை பெறப்போகிறாய் என்பதை புரிந்து கொள். எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறி செல்வதுதானே வாழ்க்கை. அப்படி முன்னேறி போகக்கூடிய எண்ணம் உனக்குள் இருப்பதால் உனக்கான வெற்றியை நான் கொடுத்தே தீருவேன். உன்னை புரிந்து கொள்ளாத விஷயங்கள் தான் உன்னை விட்டு விலகுமே தவிர, உன்னை புரிந்து கொண்ட விஷயமும் சரி, உன்னை புரிந்து கொண்ட உறவுகளும் சரி, ஒருபோதும் உன்னை விட்டு விலக நினைக்க கூட மாட்டார்கள். உனக்குள் ஒரு சில கெட்ட பழக்கங்கள் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். கெட்ட பழக்கங்களை விட்டுவிட வேண்டுமானால் நல்ல பழக்கத்தை வளர்த்துக்கொள். அதற்கு தீவிரமான முயற்சியும் மனதைரியமும் விடாப்பிடிவான உறுதியும் வேண்டும். உறுதியோடும் மனதைரியத்தோடும் விடாமுயற்சியோடும் நீ எதை செய்தாலும் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன் தானே. அப்படித்தான் இப்போது உனக்கான வாழ்வில் வெற்றியை கொடுக்கப் போகிறேன். நீ நினைத்ததெல்லாம் இனி நல்லபடியாக நடக்கும். உன் கஷ்டங்களும் கர்மாக்களும் முடிந்து போய் உனக்கான நல்லது இப்போதே உன்னிடம் வந்து சேரத் தொடங்கும். ஏனெனில் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது தானே. இனி எல்லாவற்றையும் என் ஆசீர்வாதங்களோடு பெற்று நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழப் போகிறாய். அதற்கான தகுதிகளும் திறமைகளும் உனக்குள் இருக்கிறது. இதுதான் சரி என்று எப்போதாவது உன் மனதிற்குள்ளிருந்து ஒரு குரல் கேட்டால் சற்றும் தயங்காமல் அதை நடைமுறைப்படுத்திவிடு என் செல்வமே. ஏனெனில் உன் மனதிற்குள் தான் உன் அப்பன் murugan நான் குடியேறி இருக்கிறேன். எப்போது எதை செய்வது என நீ தயக்கம் கொள்ளும் போதும் குழப்பம் அடையும் போதும் உன் மனதிற்குள்ளிருந்து குரல் கொடுப்பது நான் தான். உன் மனம் என்ன சொல்கிறதோ அதை கேட்டு நட. நிச்சயமாக நீ சந்தோஷத்தோடு வெற்றியை பெறுவாய்.